மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே அந்த
வச்சு வச்சு வாடுதே இந்த கமலு நானா என்ன வந்து தேடுதே.
பாரா.
எப்ப வர போற கமலு மாமா, எப்ப வர போற?
ஐயையோ, 1.25 கிலோ.
1.25 கிலோ.
நான் உக்கிரமா இருக்கிறேன், என் மேலே போய் போடுற பாரு அப்படின்னு.
எனக்கே எனக்கா
பா எப்படி கொதிக்குது பாரு.
நெய் மத்தி.
லலிதா, என்ன பண்ணுகிற?
என்ன நானா கவர் பிரிச்சுன்னுக்குறேன்.
ஏய், கவர் பீஸ்னுக்கிற. ஓகே, என்ன என்ன எடுத்துன்னு இருக்க கவர்லேருந்து?
கவர்லேருந்து நெய்மத்தி மீன் எடுத்துன்னு இருக்கேன்.
ஏய், ரொம்ப நாள் ஆச்சு லலிதா நெய் மத்தி சாப்பிட்டு நம்ம வீட்டில்.
அதுவும் பாருங்க, பெருசு பெருசாக இருக்குது மீன். இந்த எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க மீன்.
செம்மையாக இருக்கு லலிதா. எப்படியும் ஆயிடுச்சுல, ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சுல நம்ம நெய் மத்தி சாப்பிட்டு.
இருக்கலாம்.
ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம வீட்டில் நெய் மத்தி செஞ்சு.
இது இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க மீன். நல்லா பெருசு பெருசாக தான் இருக்குது ஒரு ஒரு மீனும்.
ஆமாப்பா.
ஆனால் வந்து குட்டி குட்டி மீன் வந்து அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏன்னா இப்போ இது டேஸ்ட்டாக இருக்காதுன்றியா?
இதுவும் டேஸ்ட்டாக தான்ப்பா இருக்கும்.
ஆ.
பாருங்க, புது மீன் தான். இந்த புது மீன் தான், இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் குட்டி மீன் வந்து
ஓ சரி, இப்போ அதை நீ திறந்துட்டு புது மீனுன்னு எப்படி சொல்கிற? எனக்கு புரியல. இப்போ அப்போ பழைய மீன் எப்படி இருக்கும்?
இந்த இங்கே பாருங்க, ரத்தம் எப்படி வருது.
ஓகே, பழைய மீன்.
பழைய மீன் வந்து இந்த மாதிரி அழுத்துனா ரத்தம் வராது. இந்த இங்கே பாருங்க, இதுதான் புது மீன். புது மீன் திறந்தா இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்கும்.
ஓ ஓகே ஓகே. ஆ
பழைய மீன் திறந்தா ஒரு மாதிரி பழைய மீன் இருந்தால் ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும் அந்த இடம், ரத்தம்.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா எனக்கு தெரியும்ல, அதனால சொல்றேன்.
பழைய மீன் வந்து தலையில் நசுக்குனா ரத்தம் வராது,
ரத்தம் வராது, கருப்பா இருக்கும். இப்போ இது பாருங்க, இது பாருங்க, ரத்தம் எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க.
கருப்பா.
அப்படியே அந்த பச்சை ரத்தம் வந்துட்டு இருக்குல்ல, அதனால
ஓ ஆமாம் ஆமாம். அவ்வளோதானா?
அவ்வளோதான், ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. பழைய மீன் இருந்தால் அந்த ரத்தம் வந்து கருப்பாக இருக்கும், அதனால நம்மளுக்கே தெரியும். அது பழைய மீன்னா ரொம்ப நாள் மீன்லாம் வச்சுன்னு விற்க மாட்டாங்க.
ஒரு 2 நாள் மீன், ஒரு நாள் மீன் அப்படி தான் இருக்கும்.
அந்த மாதிரி தான் விற்பாங்க. மீனை கழுவி கீழே வைக்கிறேன், அப்போதான் நல்லா இருக்கும்ல வீடியோவில்.
ஏன் அடிப்பா?
பீச்சிலலாம் இந்த மாதிரி தான் விற்பாங்க. எல்லாம் பீச்லேயும் இப்படி தான் விற்பாங்க.
அது உள்ளே இருக்கிறது அப்படியே எடுத்துடணும்ல.
அப்படி எடுத்து போட்டணும்.
இது செனை.
எது?
இது செனை.
இது செனை. அதோட முட்டையா?
ஆமாம்.
க்ளீன் ஆயிடுச்சு.
இந்த மாதிரியும் ஒரு சிலருக்கு பிடிக்கும் மீன். இந்த தலை சாப்பிட்றதுக்கும் எனக்கு பிடிக்கும்.
என்ன லலிதா, முடிஞ்சிச்சா?
ஃபுல்லாக கழுவி முடிச்சாச்சுப்பா. மீனும் கழுவியாச்சு, இந்த சனையும் கழுவியாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம வந்து மசாலா போட்டுக்க வேண்டியதுதான்.
மசாலா போட்டு வறுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
ம். ரொம்ப அமக்கலம் பண்ணுறாங்க ஸ்ரீவாணி. ஐயோ ஐயோ, அங்கே பாருமா, கரங்கு மாமா. ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க எப்படி பண்ணுறாங்க பாருங்க, எப்படி பண்ணுறாங்க பாருங்க. உடைக்கிறாங்களா கதவை? கதவு உடைக்கிறாங்களா? உடைக்கிறீங்களா கதவை? கதவு உடைக்கிறீங்களா? அம்மாக்கு மூஞ்சி தொடிமா, அம்மாக்கு பாருமா வேர்த்து போதுமா, மூஞ்சி தொடிமா, உப்பா தொடிமா. சரிங்க, மீன் வந்து ஃபுல்லாக கழுவி எடுத்தாச்சு, சனையும் கழுவி எடுத்தாச்சு. இதில் வந்து நான் வந்து பொரிக்கிறதுக்கு தான் சொல்லியிருந்தேன். அதனால் வந்து வெறும் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இது மூணுத்தையும் போட்டு நான் நல்லா பரட்டி வச்சிட்டோம்னா நம்ம பொரிக்கிறதுக்கு அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரம் அதில் காரம் இறங்குச்சுன்னா நம்ம பொரிச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இதை போட்டு நான் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொரிக்கலாம்னு இருக்கேன். இதையும் வந்து இது கூடயே போட்டுருவேன். ஏன்னா அந்த மசாலாலே இருந்தால் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டெல்லாம் தேவையே இல்லை, அது போட்டாலே டேஸ்ட்டாக. நான் மீன் மசாலா எதுவுமே போட மாட்டேன். நம்ம வீட்டு மிளகாத்தூளே தான். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இங்க பாருங்க, இதுக்கு மேலே நம்ம பொரிக்க வேண்டியதுதான் இது.
லலிதா, லலிதா பாரேன். ஏய் லலிதா, என்ன வேக வேகமாக சாப்பிட்றா பாருங்க. ஏய், இங்கே கேமரா ஆன் பண்ணி வச்சிருக்கேன்.
என்னப்பா?
என்னதான் மண் இருக்க? இங்கே தோசை கல்லி இங்கே அடுப்பு மேலே வச்சுட்டுக்கிற.
ம்.
உன் பாட்டுன்னு கொரிக்கலிக்காய் சாப்பிட்ணுந்தா எப்படி?
கொற்கலிக்காய் சாப்பிட்டுருக்கேன்.
ம்.
அதுவும் பழமா இருக்கு, பழுத்துட்டு இருக்கு, சூப்பரா இருக்கு, இனிப்பா.
சூப்பராக இருக்கா?
ம்.
இங்கே இப்போ சைடில் இப்போ நீ
நான் ஃபர்ஸ்ட் கொற்கலிக்காய் சாப்பிட்டு தான் இது செய்வேன்.
மாரடிக்குது.
இதுக்கு தான் கொரிக்கிளிக்கா சாப்பிடக்கூடாது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மீனெல்லாம் கழுவிட்டு கடன்னு போய் குளிச்சுட்டுலாம் வந்துட்டேன். அதுக்குள்ளே வந்து அரை ஹவரில் மீனும் வந்து ஊறிடுச்சு. இப்போ வந்து பாருங்க, இந்த மீனை தான் வந்து நம்ம பொரிக்க போகிறோம். நல்லா மசாலாவில் ஊறிட்டு இருக்கும் மீன். சரி வாங்க மசாலாவில் பொரிச்சிட்டு சாப்பிட்லாம். தோசைக்கல். மாமா கேட்டார், இன்னைக்கு நீ நான்வெஜ் சாப்பிடுவியான்னு கேட்டார். கண்டிப்பாக இன்னைக்கு நான் நல்லா சாப்பிடுவேன்.
ஏன் அப்படி?
இல்லை போனாட்டி மீன் வரக்கிறப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல,
ம்.
விரதம் இருந்தேன் அதனால சாப்பிடலன்னு கேட்டீங்கல்ல.
ஓ! அதனால இன்னைக்கு சாப்பிடுவ.
ஆமாம்.
ஓகே. சரி லலிதா, என்ன திடீர்னு கொரிக்கிளிக்கா சாப்பிட்டுன்னு இருக்க?
என்ன மாமா?
யார் வாங்கின்னு வந்தது?
நானும் அப்பாவும் தான் வாங்கிட்டு வந்தோம்.
அப்படியா? எவ்வளோ?
20 ரூபா.
அடிப்பாவி, 20 ரூபாவா?
என்னப்பா
நான்லாம் சின்ன வயசில் போய் கடையை எடுத்துன்னு வந்து கொரிக்கிளிக்கா மரத்தில் ஒரு பை ஃபுல்லாக அறுத்துன்னு வருவேன். நீ காசு குடுத்து வாங்குற. ம்.
சென்னையில கிடைக்காதுப்பா இதெல்லாம். வச்சுட்டு வரும்போது தான் கிடைக்கும் பாரிஸ்ல.
இங்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது தெரியுமா? 5 வீடு தள்ளி கொரிக்கிளிக்கா மரம் இருக்கும்.
ம்.
இங்கெல்லாம் கைனி தானே. அந்த
ஆனா வந்து யாரோ என்கிட்ட சொன்னாங்கப்பா, கமலு கொற்கலிக்கா மரம் ஏறி கொற்கலிக்கா அரைப்பான் அப்படின்னு சொன்னாங்க. யாரோ சொன்னாங்க, ஒரு பாட்டி தான் யாரோ.
அங்கே ஒரு ஆயா சொல்லுவாங்க. அவங்க மரத்தாண்ட அவங்க வீட்டாண்ட இருக்கும்.
ம் ம்
நான் போயிட்டு காலையில் தூங்கி வந்தவொடனே போயிடுவேன். அப்புறம் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தவொடனே கரெக்டாக 5 மணிக்கு போயிடுவேன்.
இது கேட்குறப்போ எனக்கே மனசு கஷ்டமா இருக்கா. அப்போ உங்களை வளர்த்து பெத்து வளர்த்தாங்களா, அவங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கும்ல.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? நேரன்ட்டு வந்தால் எல்லாம் அப்படிதான்.
நம்ம லைஃப் நல்லா இருக்கு. சரி மீன் போட்டுக்கலாம் வாங்க.
ம். ஓகே. என்ன மீன் சொல்லவே இல்லையே?
நெய் மத்தி.
நெய் மத்தி.
ம். உங்க ஸ்பெஷல்ல இது நெய் மத்தி. எங்க ஸ்பெஷல்ல வந்து எங்களோட சைடு பாத்தீங்கன்னா இது வந்து கிளிச்ச மீனுன்னு சொல்லுவாங்க.
கிளிச்ச மீன்.
ஆமா, நீங்க வந்து இது வந்து நெய் மத்தின்னு சொல்றீங்க.
ஓ!
எனக்கு வந்து அம்மா சென்னையில வாங்கி இது செஞ்சு கொடுக்குறப்ப எங்களுக்கெல்லாம் வந்து இதோட பேர் வந்து கிளிச்ச மீனுன்னு தான் சொல்லுவாங்க.
கிளிச்ச மீனா?
கிளிச்ச.
கிளிச்ச. ஓ! ஓகே.
மாமா வந்து நெய் மத்தின்றாங்க. ஏன்னா இதுல நிறைய நெய் இருக்குதான், அதனால.
<laughs> <laughs> இது சாப்பிட்டாலே ஒரு இது இருக்கும். என்ன தெரியுமா? ரொம்ப சாப்பிட்டேன்னு வச்சுக்கயேன், மாரடைக்கும்.
ம்.
தண்ணி குடிக்கணும் போல இருக்கும். ஒரு மாதிரியா இருக்கும். ஆனா தித்திப்பா சாப்பிட்டா ஒண்ணா. என்ன பாட்டு பாட போற? ஏ மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே அந்த
வச்சி வச்சி வாடுதே இந்த கமலு நானா என்ன வந்து தேடுதே, எப்ப வர போற மாமா, எப்ப வர போற, எப்ப வர போற கமலு மாமா, எப்ப வர போற.
பாரா. ஐயய்யோ! பாருங்க மீன் பாருங்க. சும்மா அப்படியே தக்க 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 தக்கன்னு
சும்மா எம்ஜிஆர் கலர்ல
கொதிச்சுட்டு அப்படியே செம்மையா இருக்கு.
இந்த மீன் பொரிக்கணும்னாலே பயமா இருக்கும்பா.
ஏன் லல்லி?
மேலே தெரிக்கும்ல. அதனால. இந்த 3 மீனும் வெந்துருச்சு. மீன் ஒண்டி வேகல, அதுவும் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் லைட்டா வெந்துட்டு இருக்கு.
ஓ ஓகேப்பா, எடுத்துரு.
இதுவும் வெந்துருச்சு நானா. எண்ணெய் இதுவாகணும்ல.
ஆமாம்
நம்ம தோசைக்கல் பெருசா இல்லை, பெருசா இருந்தா 4 சைடும் ஒதுக்கி வச்சுட்டு.
லலிதா, இந்த தோசைக்கல் நான் சின்ன வயசில் எப்படியும் இப்போது இருக்கும் லலிதா, 28 வருஷம் 29 வருஷமாக இருக்குது லலிதா அந்த தோசைக்கல்.
இந்த தோசைக்கல்லா?
ஆமாம், அம்மா அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் இதில் தான் தோசை சுடுறாங்க.
அவ்வளோ பழைய தோசைக்கல் இது.
ஆமாம்.
ரொம்ப அடி வாங்கியிருக்கும் உங்களுக்கு.
அப்பா என்ன அப்படி இது ஆகுது?
எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்குல்ல,
அதனால் இது ஆகுதா? ஏய் பார்த்து நீ தள்ளி போ. ரொம்ப அப்படியே உக்கிரமாக இருக்குது அந்த எண்ணெய்.
எண்ணெய் இல்லைப்பா,
ஆ
எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு, மீன் அந்த மாதிரி இருக்கு.
எப்போதும் வீடு 3 மூணாவே போடு.
3 மூணா போட்டா நீ சொன்னா ரேட்டு தான் எல்லாமே.
ஆமாம், அவ்வளோதான். வேகட்டும், அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும். சொல்லுப்பா.
ரெண்டாவது போட்டு தான் வெந்துருச்சுப்பா.
ரெண்டாவது போட்டதும் வெந்துச்சா? சரி, நான் கூட ஆவலாக வெயிட் பண்ணிருக்கேன், நீ அது எப்படி தான் சாப்பிட போகிறேன்ட்டு.
என்னை வா வான்னு கூப்பிடுதுப்பா. நான் சாப்பிட்டேன்னா அப்புறம் நீயே கேட்டு அழுவுவ. இந்தாங்க.
மொத்தம் எத்தனை மீன்? ஐயோ, எத்தனை கிலோ லலி?
1.25பா.
1.25 கிலோ.
1.25 கிலோ.
நான் உக்கிரமாக இருக்கிறேன், என் மேலே போய் போடுற பாரு அப்படின்னு.
<laughs> எனக்கே எனக்கா
ஐயையோ, உனக்கே உனக்கே தான்.
நீ எனக்கே எனக்கா
வா, எப்படி கொதிக்குது பாரு.
நெய் மத்தி நெய் மத்தி நீ எனக்கே எனக்கா.
பெரிய மீன் தான் லல்லி.
பெரிய மீன் தான்பா. இந்த பெரிய மீன்லயே ஒரு சின்ன மீன் பாருப்பா. இந்த மீன் வந்து சின்ன மீன், பெரிய மீனோட சின்ன மீன் தான்ப்பா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காம உங்களுக்கு வந்து இந்த கிழிச்ச நெய் மத்தி மீனில் வந்து சின்ன சைஸ் பிடிக்குமா பெரிய சைஸ் பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம வீட்டில் வந்து அந்த சின்ன குட்டி குட்டி மீனாக இந்த நெய் மத்திலே குட்டி குட்டி மீனாக வாங்கி நல்லா கழுவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு நல்லா உப்பு போட்டு மஞ்சள் போட்டு சராண்டி சராண்டி எடுத்துட்டு சும்மா புளி, தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஒரு கரை கரைச்சி எடுத்து வச்சுட்டு எண்ணெய் சட்டியை வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சோண்டு கடுகு, அதுக்கப்புறம் பூண்டு தட்டி போட்டு வெங்காயம் போட்டு, வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி போட்டு, தக்காளி வதங்கினோடனே கொஞ்சம் மிளகாத்தூளை போட்டு அதுவும் நல்லா பச்சை வாசனை போனோடனே இந்த புளி கரைச்சி வச்ச தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு அதை நல்லா சல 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 சலன்னு கொதிக்கிறப்போ இந்த மீனை எடுத்து போட்டு பா அப்படியே வீடே ஒரு மணமாக இருக்கும். என்ன மணம்னு கேளேன்.
என்ன மனம்?
நெய் மத்தி மீன் குழம்பு மணம்.
ஐயோ, ஸ்டைல் ஸ்டைலாக எடுக்கிறியே.
எடுக்க எடுக்க உழுந்துக்கினே இருக்குது. இந்த சைடு வந்துடுச்சுப்பா.
பார்த்து பார்த்து.
ஃபுல்லாகவே மீன் பொரிச்சு முடிச்சாச்சு.
ஓகே. என்ன லல்லி,
என்ன நானா?
என்ன எடுத்துன்னு வந்து வச்சுன்னு இருக்க? என்ன கஞ்சி எடுத்துன்னு வந்து குடிக்கிற? இதை தான் சொல்லியிருந்தியா? பாரா.
சூப்பராக இருக்கு.
அது வெறும் கஞ்சா இல்லை தயிர் எதனா ஊத்துனியா?
நைட்டு கஞ்சி, வெறும் கஞ்சி.
பாரா.
அது அந்த மாதிரி கரைச்சிருக்கேன்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
மீனில் வந்து தயிர்லாம் ஊற்றி சாப்பிடக்கூடாது.
நைட்டு சாப்பாடும் நெய் மத்தியமா?
ம்
செம்ம காம்பினேஷனு. ஓகே ஓகே. இதை தான் சொன்னேன், நான் சாப்பிடும்போது பாரு, நான் சாப்பிடும்போது பாருன்னு. இதுதானா?
ம் இன்னும் ஒரு டேஸ்ட்டு இந்த வத்த மீனுக்கும் இந்த பழைய கஞ்சிக்கும்.
பழைய சோறும் நெய் மத்தியும் செம்ம காம்பினேஷன் லலிதா.
ம்
நான் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எப்போ நைட்டே எடுத்து வச்சிட்டியா?
சாப்பிட்றீங்களா?
நீ சாப்பிடு. தலை தானே?
ம்
ம்.
சூப்பராக இருக்கும். செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்கு, வேறு லெவலு. உங்கள் வீட்டில் இன்னைக்கு வந்து பழைய கஞ்சி, நெய் மத்தி வறுவல். வாங்க நீங்களாம் சாப்பிடலாம். மறக்காம யார் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு இருக்கீங்களோ எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
நான் இதுக்கெல்லாம் ரொம்ப அடிமை.
<laughs> அதுதான். ஏய், நான் எப்பவுமே கஞ்சி குடிப்பேன். எனக்கு இன்னைக்கு தலை குளிச்சிட்டேன்னு எனக்கு தரலையா? அதனால தான் இல்லைன்னு சொல்லிட்டு நீ இப்போ சாப்பிட்ற.
ஆமா.
ம், சரி சரி, நல்ல காம்பினேஷன்.
குடிக்கிறீங்களா ஒரு வாய்?
வேணாம் வேணாம், நீ சாப்பிடு.
ஒரு வாய் சாப்பிட்றீங்களா?
சாப்பிடு சாப்பிடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து எனக்கு வந்து பழைய கஞ்சி, நெய்மத்தி வறுவல் வேற லெவலு. வாங்க நீங்களும் சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி யாருக்குன்னா பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நிறைய பேருக்கு பிடிக்கும், பிடிக்கலாம் இருக்காது. ஐஸ் பிரியாணி.
<laughs> ஐஸ் பிரியாணி சொல்கிறத விட பழைய சோறு அதுதான் செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும் சொல்கிறதுக்கும்.
இது தண்ணிலாம் குடிக்க முடியாது. ஏன்னா வந்து நான் கரைச்சிட்டேன், அதனால தண்ணிலாம் குடிக்க முடியாது.
ஏன்னா மீன் அதில் போட்ட.
அது குடிக்கிறல அப்படியே அது குடி மீன் வாயுல போயிடும், தண்ணியில போற மாதிரி.
<laughs>
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.